மொத்தத்திலேயே உறவுகளுக்குள்ள மனஸ்தாபங்கள், மனசங்கடங்கள், வெளியே சொல்லாமலேயே உள்ளுக்குள்ளேயே ஆஹ் நம்ம நினச்சிக்கிட்டு அவங்க இப்படிதான் இவங்க அப்படிதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரியா பேசாம, பிடி கொடுத்து பேசாம, ஏனோ தானோன்னு பேசுறது, ஏதோ நம்ம போனோம் வந்தோம் அவ்வளவுதான், இப்படிலாம் இருக்குது இல்லையா? எதுக்காக நான் இவ்வளோ தெளிவா சொல்றேன் அப்படின்னா, ஆஹ் இதை வந்து ஒருத்தவங்க பதிவாகவே கேட்டாங்க, முடிஞ்சா இதை வந்து ஒரு பதிவா கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த ஒரு பதிவு. இதை நான் வந்து இத்தனை வருஷமாவும் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். என்னன்னா, ஆஹ் நம்மளுடைய உறவுகளுக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு தரக்கூடிய பலகாரங்கள்ல எள்ளு நான் சேர்க்கவே மாட்டேன். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, இதெல்லாம் வந்து எள்ளு கலந்த உணவை நாம அடுத்தவங்களுக்கு தர்றது அப்படிங்கிறது அவங்களுடைய உறவை முறிச்சுக்கிறதுக்கு சமம். இதை நான் அழுத்தம் திருத்தமாகவே சொல்றேன். நீங்க எள்ளெல்லாம் போட்டு நல்லா பலகாரங்கள்லாம் பண்ணிட்டு தீபாவளியில நல்லா கும்பிட்டுட்டு அந்த எள்ளு பலகாரம், அதாவது எள்ளு கலந்த பலகாரத்தை நீங்க உங்களுடைய உறவுகளுக்கோ உங்களுடைய குழந்தைகளுக்கோ நீங்க கொண்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வரீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஆஹ் அந்த உறவுகள் பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனா சின்ன சின்ன மனசங்கடங்கள் வந்துகிட்டே இருக்கும். நாம எப்பொழுதுமே அந்த எள்ளு அப்படிங்கிறத அடுத்தவர்களுக்கு தர்றது அப்படின்றது கூடவே கூடாது. இது பலகாரங்கள்ல நீங்க சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த எள்ளு கலந்த பலகாரம் நீங்க வச்சுக்கோங்க, நான் சாப்பிட்றதுக்கு. நீங்க வெளியில தரீங்க, சொந்தக்காரங்களுக்கு தரீங்க, நாத்தனாருக்கு தரீங்க, ஓரகத்திக்கு தரீங்க, மூத்தாருக்கு தரீங்க, பிள்ளைங்களுக்கு தரீங்க அப்படின்னும் போது எள்ளு கலந்த உணவை அடுத்தவர்களுக்கு தராதீங்க. உங்க வீட்டை தாண்டி எள்ளு கலந்த உணவு போகவே கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு எள்ளு கலந்த உணவு யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாலும் அதை வந்து நான் என்ன செய்வேன் அதை சொல்றேன். நீங்க நினைக்கலாம், என்னம்மா எப்படிதாம்மாமா அதெல்லாம் ஓவரா இருக்குதே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நான் அதான் பண்றேன். எனக்கு எள்ளு கலந்த உணவு வந்துருச்சுன்னா அதை வந்து நான் பயன்படுத்த மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன்.